திருப்பூரில் இன்று மதியம் பயங்கரம் நாட்டு வெடிகுண்டு வெடித்தது. இரண்டு பேர் உடல் சிதறி பலி, ஒன்பது பேர் காயங்கள் ஏற்பட்டன. பதினொன்று வீடுகள் இடிந்து மேற்கூரை சிதறியது. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பாண்டிய நகர் சத்திய காலனி பகுதியில் கார்த்திக் என்பவருக்கு சொந்தமான வீடு உள்ளது. இங்கு கோவில் விசேஷங்களுக்கு பயன்படுத்தப்படும் பட்டாசு நாட்டு வெடியுங்கள் தயாரித்து கொடுத்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மதியம் பன்னிரண்டு மணி அளவில் திடீரென பயங்கர சத்தம் கேட்டதுடன் அந்த வீடு முற்றிலும் இடிந்து தரை மட்டமானது. அந்த வீட்டின் அருகே இருந்த பதினொன்று வீடுகளும் இடிந்து மேல் கூரை விழுந்தது. மேலும் விரி விபத்து நிகழ்ச்சி வீட்டில் தங்கியிருந்த தொழிலாளர்கள் சிலரின் உடல்கள் சிதறி வெளியே வந்து விழுந்தனர். இதனை பார்த்த அந்த பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். உடனே இதுகுறித்து திருமுருகன் பூண்டி போலீசார் மற்றும் திருப்பூர் வடக்கு தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதை அடுத்து போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டனர். அப்போது பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர் ஆறு பேரில் இரண்டு பேர் இந்த விபத்தில் உடல் சிதறி பலியாகி இருப்பது தெரியவந்தது. வெடிகள் தயாரித்த போது எந்த விபத்தும் நிகழ்ந்துள்ளது தெரிய வந்தது. நான்கு பேர் காயமடைந்த நிலையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தனர். அவர்களை போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விபத்து நடந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அங்கு ஏராளமான நாட்டு வெடிகள் பிடிக்காத நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி வேறு எங்கேலும் நாட்டு வெடிகள் சிதறி கிடக்கின்றனவா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த விபத்து எப்படி நடந்தது, அங்கு எப்படி நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கப்பட்டது, இதற்கு முக்கிய காரணம் யார் என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடல் சிதறி கிடந்த தொழிலாளர்களின் உடல் பாகங்களை போலீசார் சேகரித்து பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அப்பகுதியில் வேறு எங்காவது உடல் பாகங்கள் சிதறி கிடக்கிறதா என்று சல்லடை போட்டு தேடினார். இந்த வெடிவிபத்து திருப்பூரில் இன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்திற்கு செல்வராஜ் எம்எல்ஏ, மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் காயம் அடைந்த தொழிலாளர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். வீடுகளில் இருந்து பொருட்கள் தேசம் வெடிவிபத்து நிகழ்ந்த வீட்டில் இருந்து பதினொன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளும் இடிந்தன. அங்கிருந்து பொருட்கள் அங்கேயே சிதறி விழுந்தன. அதிர்ஷ்டவமாக அங்கு தங்கியிருந்த பொதுமக்கள் உயிர் தப்பினார். மேலும் அப்பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் திரண்டனர். இதன் காரணமாக அங்கு பரபரப்பை நிலவியது. மாநகர போலீஸ் கமிஷனர் லட்சுமி, மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துவராஜ் விரைந்து வந்து பார்வையிட்டனர். பார்வையிட்டு செய்தியாளரை சந்தித்து செய்திகளை எடுத்துக் கூறினார்.
ஐடென்டிஃபிகேஷன் ஆகல. இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில இருக்காங்க.
மேம், இறந்தவங்க பேருங்க மேடம்?
அந்த லேடி பேர் கன்ஃபார்ம் பண்ணணும். அது அவங்களுடைய மனைவியா இருக்கலாம், சத்யபிரியாவா இருக்கலாம்னு நினைக்கிறோம். இன்னும் கன்ஃபார்ம் பண்ணணும்.
மேம், அதிக அளவில் வட மாநிலத்தில் இதுல பாதிக்கப்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்ல, எல்லாருமே தான் இருக்காங்க. அஞ்சு அஞ்சாறு பேர் அதில் அட்மிட் ஆயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. மேலே வேற மூணு பேர் அதில் வாடகைக்கு இருக்காங்க. யார் அடிபட்டாங்கன்றது ஓரளவுக்கு பார்க்கணும். இது வரைக்கும் இறந்தது ஒரு லேடி, ஒரு குழந்தை.
ஆமா, அதுக்கான இதெல்லாம் இருக்கு. அந்த சயின்டிபிக் அசிஸ்டன்ட் டீம் பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து இங்க வந்து அவங்க அவங்களே சொல்லியிருக்காங்க, தயார் பண்றதுக்காக ஆர்டர்ஸ் அதிகமாக வந்ததுனால அவர் இங்கே வந்து அவங்க தங்கச்சி வீட்டில் வச்சு தயார் பண்ணியிருக்காரு.
மேடம், வெடிகுண்டு வெடிகுண்டு நிபுணர்கள் யாராவது இங்க வந்திருக்காங்களா?
அவருக்கு அங்க இருக்கு, ஈரோட்ல அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. ஆனா இங்க பண்றதுக்கு லைசன்ஸ் இல்லை, அவர் இங்க பண்ணிருக்க கூடாது. இங்க ரெனியூவல் கொடுத்துருக்காரு. பை the time orders அதிகமாக இருந்தாலும் இங்க பண்ணிருக்காங்க.
மேம், இப்போ அவரை நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
கட்டாயம்.
நம்ம என்ன வகையான வெடி? நாட்டு வெடி குண்டுங்களா இல்லை பட்டாசு டைப்பா?
நம்ம அந்த கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்தும் இல்லையா, பெரிய பெரிய வெடி, வான வேடிக்கை மாதிரி அந்த மாதிரி.
அது இது பால் டைப்ல இருக்குங்களா மேடம்?
அது அந்த மேல போய் வெடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வான வேடிக்கை மாதிரியான.
மேலே போய் வெடிக்குது.
எவ்வளோ கேஜி இருக்குங்க மேடம் வெடிப்பு?
மேடம், இந்த ஸ்பாட்டுக்கு வேற வெடிகுண்டு நிபுணர்கள் யாராவது வந்திருக்காங்களா மேடம்? அதை செயல் இருக்கிறதுக்கு வேற ஏதாவது உள்ளுக்குள்ள?
சயின்டிபிக் அசிஸ்டன்ட் வந்திருக்காரு. சயின்டிபிக் அசிஸ்டன்ட் வந்திருக்காரு. ஆஹ் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஃபயர் சர்வீஸும் வந்திருக்கு. அவங்களுடைய விசாரிச்சாங்க.
Thank you.
நடவடிக்கை எடுக்கணும். ஏகப்பட்ட வீடுகள் பாதிச்சிருக்கு. அதுக்கு என்ன
பாதிச்சா நிவாரணம் அப்படி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
தாசில்தார் வச்சு இப்போ அட்மிட் பண்ணியிருக்காங்க. கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. காவல்துறையில் ரிப்போர்ட் வாங்கி அப்புறம்
பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சைகளுக்கு என்ன மாதிரி சார்?
இப்போ டீன் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் நாலு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. டீன் கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அங்கே டாக்டர்ஸ் ஒரு ஏழு பேர் இருக்காங்க, அங்கே வார்ட்லேயே இருக்காங்க, சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், வடமாநில தொழிலாளர்கள் வந்து காயமாயிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது
இல்லை, இப்போ நான் செக் பண்ணி செக் பண்ணேன். இல்லை, அங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், இப்போ இந்த மாதிரி உரிமம் இல்லாத இடங்கள்ல இந்த மாதிரி பட்டாசுகள் தயாரிக்கிற மாதிரி ஆ- ஆய்வுகள் ஏதாவது நடத்தப்படுமா சார்?
இல்லை, முறை முறைப்படுத்த போகிறோம். அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபேக்ட்ரிஸ் ஜாயிண்ட் டேரக்டர் இங்கே இருக்காங்க, அவரும் வந்திருக்காரு. என்ன மெட்டீரியல் அதெல்லாம் பார்க்குறாங்க. அங்கே ஈரோட்டில் என்ன லைசன்ஸ் அதெல்லாம் கூட இங்கே செக் பண்ண
சார். ஏற்கனவே பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாம் தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து மருந்துகள்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு. ஆனா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
பார்க்குறோம். அந்த மாதிரி முன்னாடி ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு
Sir, ரெண்டு வருஷமா இங்க வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பொதுமக்கள்.
ரெண்டு மாசம் ரெண்டு மாசம்
ரெண்டு வருஷமா.
தகவல் வந்து அதையும் தகவல் வந்து அதையும் அந்த தகவலை சேர்த்து விசாரிக்கணும்.
தகவல் ரெண்டு மாசம் தான் பண்ணியிருக்காரு. ரெண்டு வருஷங்கிறது தவறான நியூஸு.
சார், இப்போ அடிபட்டதுல வந்து குழந்தைங்க ஒரு மூணுல இருந்து ஐந்து பேர் இருக்காங்க குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்பவுமே வடமாநில குழந்தைகளா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி?
இப்போ சிகிச்சை வெளியில் மிஷின் ரெடி பண்ணிட்டு பேசுகிறேன். டீம் இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தது கணக்கெடுப்பு அடுத்து.
சரி.
Thank you sir. Thank you.
பேர் வந்து மகேந்திரங்க, பாண்டியன் சத்யா காலனி. இப்போ வெடித்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சத்யா காலனிக்குள்ளே. அந்த சத்யா காலனியில் வெடிச்சது வந்து பன்னெண்டு மணி வெடிகுண்டுன்னு வந்து பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருந்தவர் வந்து பார்த்திங்கனாக்கா கார்த்திங்கிறவர் கோயிலுங்களுக்கு வந்து நாட்டு வெடி நாட்டு வெடி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அது கொடுத்தது போக அதிகமாக இங்கே வச்சிருப்பார் போல இருக்கு. அது வச்சிருக்கும் பொழுது அழுத்தம் தாங்காமல் வெடிச்சிருக்கு. அந்த வெடிச்சதில் வந்து ஸ்பாட் அவுட்டு ஒரு லேடி, பிறகு ஒரு முப்பது குடும்பம் இந்திக்கார குடும்பம் இருந்தது. அந்த குடும்பங்களும் பயங்கர காயம், ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கிறாங்க. இங்கே வந்த பிறகு தான் என்ன விவரங்கிறது தெரியும்.